Praise the Lord. மீட்பு நட்சத்திரமாக இயேசு கிறிஸ்துவின் இனித நாமத்தினுடைய அன்பின் வாழ்த்துக்கள். கர்த்தருடைய பரிசுத்த மகிமைப்படுவதாக. ஒன்று தீமோத்தேயு புஸ்தகம் நான்காம் அதிகாரம் ஏழாவது வசனம். சீர்கேடும் கிழவிகள் பேச்சுமாய் இருக்கிற கட்டுக்கதைகளுக்கு விலகி தேவ பக்திக்கு எதுவாக முயற்சி பண்ணு. ஹல்லேலூயா. தேவனுடைய பக்தி என்பது வேறு, மனுஷனுடைய பக்தி என்பது வேறு. ஒவ்வொருத்தருக்கும் ஒரு விதமான பக்தியில் விசுவாசத்தை வைத்திருப்பார்கள். உலகத்து ஜனங்கள் பார்க்கும்போது காலில் செருப்பு இல்லாமல் அவங்க பாட்டில் மலை மலையாக நடப்பாங்க, காடு காடாக நடப்பாங்க. சில இடங்களில் பார்க்கும்போது ஒரு கலர் துணியை கட்டிக்கிட்டு இருப்பாங்க, ஒரு மாலையை போட்டுட்டு இருப்பாங்க. பக்தி ஒவ்வொரு இடங்களையும் வித்தியாசமாக இருக்கிறது. அரசியல் தலைவர்களையும் தனக்கு மேலான இருக்கிறவர்களை பார்க்கும்போது பயபக்தியாக இருப்பார்கள். பக்தி என்பது எல்லாருக்கும் இருக்கிறது. ஆனால் பரலோகத்து போவதற்கு நமக்கு ஒரு பக்தி தேவைப்படுகிறது. அதுக்கு தான் இங்கே பரிசுத்தாவியானவர் சொல்லுகிறார், சீர்கேடும் கிழவிகள் பேச்சுமாய் இருக்கிற கட்டுக்கதைகளுக்கு விலகு. சீர்கேடும் கிழவிகள் பேச்சுமாய் இருக்கிற கட்டுக்கதைகளுக்கு விலகு. இந்த காலத்திலையும் கட்டுக்கதைகள் ரொம்ப அதிகமாய் ஓடிக்கிட்டு தான் இருக்குது. ஜனங்க எதை நம்புறதுன்னு தெரியாதபடிக்கு இஷ்டம் போல வாழ்க்கையில் தன்னுடைய வாழ்க்கையை அர்ப்பணித்து அதன் பிரகாரம் ஓடிக்கிட்டு இருக்கிறாங்க. யாராக இருந்தாலும் சொல்லத்தெல்லாம் நம்புறவங்க சிலர்லாம் பார்த்தீங்க அப்படின்னா நம்புகிற மாதிரியே பேசுவாங்க, ரொம்ப நம்புகிற மாதிரியே பேசுவாங்க. எனக்கு பிரியமானவர்களே, ரொம்ப கவனமாக இருக்கணும். எந்த ஒரு விஷயத்தையும் ரொம்ப கவனமாக இருக்கணும். அதான் இந்த இடத்துல ஆண்டவர் சொல்கிறாரு, தேவ பக்திக்கு எதுவாக முயற்சி பண்ணு. தேவ பக்தி தான் நமக்கு தேவை. தேவ பக்தி நம்முடைய வாழ்க்கையில் மிகப்பெரிய ஒரு ஆசீர்வாதத்தை கொண்டு வரும். தேவ பக்தி நம்முடைய வீட்டில் இருக்கிற, குடும்பத்தில் இருக்கிற தடைகளை விலக்கும். தேவ பக்தி நமக்கு ஒரு அற்புதத்தை கொண்டு வரும். தேவ பக்தி நமக்கு ஒரு அதிசயத்தை கொண்டு வரும். இன்னைக்கு தேவ சமூகத்தில் காத்து இருக்கிறது மாத்திரமல்ல, எங்கே போனாலும் தேவனுக்கு பயப்படுகிற பய உணர்வு நமக்குள்ளே இருந்துக்கிட்டே இருக்கணும். அதுதான் தேவ பக்தி. இன்றைய தினத்தில் நிறைய பேர் எப்படி இருக்கிறோம் அப்படின்னா, சர்ச்சைக்கு வரும்போது தேவபக்தியாக இருப்பாங்க, பயபக்தியாக இருப்பாங்க, ரொம்பவும் அந்யோன்யமாக ஆண்டவர் சமூகத்தில் காத்திருக்கிறத போல் ஆக்டிங் பண்ணுவாங்க. ஆனால் தேவன் பார்த்துக்கிட்டே இருப்பார். அந்த சீர்கேடும் கிழவிகள் பேச்சுமா இருக்கிற கட்டுக்கதைகளுக்கு விலகாமல் அவைகளோடு ஒன்று கூடி ஒன்றாய் இருந்து தேவபக்தியாக இருந்தோம் அப்படின்னு சொன்னால் ஒரு நன்மையும் நம்மளால் பார்க்க முடியாது. கண்ணீர் வடிக்கலாம், ஜெபிக்கலாம், துதிக்கலாம், பாடலாம், ஆராதிக்கலாம். நாம் என்ன வேணால் செய்யலாம். நான் ஜெபிச்சிருக்கிறேனே, எனக்கு ஏன் கர்த்தர் இப்படி செய்யணும்? நான் கண்ணீர் வடிச்சேனே, நான் உபவாசம் பண்ணினேன், எனக்கே அந்த ஆண்டவர் இப்படி செய்யணும் அப்படின்னு சொல்லி சொல்கிற கூட்டங்கள் எத்தனை பேர் இருக்க தான் செய்கிறாங்க.
ஏன் இப்படி நடக்குது? சீர்கேடும் கிழவிகள் பேச்சுமா இருக்கிற கட்டுக்கதைகளோட ஒப்புரவாகிட்டு இருந்தீங்க. அதனால் உங்களுடைய தேவ பக்தி வீணாக போயிடுச்சு. அப்போது கட்டுக்கதையை விட்டு விலகி வாங்க, சீர்கேடான வீண் பேச்சை விட்டு விலகி வாங்க, பொய்யான மாயையை பற்றி கொள்ளுங்கள், தங்களுக்கு வரும் கிருபையை போக்கடிக்கின்ற வார்த்தையின் போல் நிறைய பேர் அப்படிப்பட்ட வாழ்க்கையில் உலகத்து பிரகாரமாக ஓடிக்கிட்டு இருக்கிறாங்க. நாமளும் அப்படி இருந்தால் எப்படி தேவ பக்தியாக நம்மளால் இருக்க முடியுன்ற உணர்வு முதல்ல நமக்கு வரணும் இல்லையா? அதுக்கு தான் ஆண்டவர் சொல்கிறாரு, சீர்கேடும் கிழவிகள் பேச்சுமா இருக்கிற கட்டுக்கதைகளுக்கு விலகி தேவபக்திக்கு ஏதுவாக முயற்சி பண்ணுன்னு சொல்கிறாரு. ஒரு ஸ்டெப்ஸ் நம்ம எடுத்து வச்சாலே போதும், மீதி அந்த கர்த்தர் அற்புதமாக மாற பண்ணுவார். உங்களுக்கு இயேசுவின் நாமத்தில் நான் சொல்லிக்கிறேன், நீங்கள் எல்லாரும் நல்லா இருக்கிறதுக்காக சொல்கிறேன். உங்கள் சூழ்ந்து இருக்கிற இடங்களில் நீங்கள் எந்த இடத்துல இருந்தாலும் சரி, வேலையாக இருக்கட்டும், குடும்பமாக இருக்கட்டும், உங்களுடைய பேச்சு பரிசுத்தமாக இருக்கணும், கெட்ட வார்த்தை வரக்கூடாது. உங்களுடைய உணர்வு நல்ல எண்ணங்களாக இருக்கணும். உங்களுடைய சிந்தனைகள் நல்ல சிந்தனையாக இருக்கணும். யாரை குறித்தாவது பழி வாங்கிறது, அவங்கள திட்டுறது, இவங்களை திட்டுறது, இவங்களை கேவலமாக நினைக்கிறது, இது எதுவுமே இருக்கக்கூடாது. இதுக்கும் தேவ பக்திக்கு சம்மந்தமே கிடையாது. தேவ பக்தி அப்படின்னு சொன்னால் நாம் அசிங்கமானவர்கள், அக்கிரம் நிறைந்தவர்கள், பாவிகள், துரோகிகள், இப்படியாப்பட்ட சூழ்நிலையிலையும் தம்முடைய ஒரே பேரான குமார் இந்த பூமியில் கொடுத்தாரு, அதுதாங்க தேவபக்தி. அப்போ மற்றவர்களுக்காக நம்ம பிரயாசப்படுவனோ, அப்போது அவர் நமக்காக மரித்து அடக்கம் பண்ணப்பட்டு உயிரோடு எழுந்திருக்கிறாரு. அப்போது நாம் தேவபக்திக்கு எதுவாக நம்ம நடக்கலை அப்படின்னு சொன்னால் நம்முடைய பிள்ளையாக மாற முடியுமா? முடியாது. இந்த நல்ல ஒரு விசை, இந்த அருமையாக நல்ல தேவனுக்கு பயப்படுகிற பயம் நமக்குள்ள உருவாகணும். ஜெபிக்கலாமா? அன்பு தகப்பனே, உமக்கு பயப்படுகிற சிந்தனை எங்களுக்குள்ள உருவாக்கட்டும் ஆண்டவரே. தேவபக்திக்கு ஏதுவாய் நாங்கள் நடக்கணும். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம்ப்பா. ஆமேன், ஆமேன்.